வணக்கம் அனைவருக்கும். இது ஒரு அழகான ரகசியமான காதல் கதை. அபியூர் கடலோரத்தில் இருக்கும் ஒரு சின்ன கிராமம். பச்சை பசேலென்ற நெல்வயல்கள், தென்னந்தோப்புகளால் சூழப்பட்ட அற்புதமான இடம். அங்கேதான் நம்ம அபி அவன் மனைவி சௌமியாவோடு சந்தோஷமாக வாழ்ந்தான். பக்கத்து ஊரில் வேலை பார்த்துவிட்டு மாலையில் வீட்டுக்கு திரும்புவான். சௌமியா ரொம்ப அமைதியான பொண்ணு. அவள் அம்மா பிரியா, அதாவது அபிக்கு மாமியார். பிரியாவுக்கு நாப்பத்தெட்டு வயசு. ஆனா அவள் அழகு இன்னும் குறையவே இல்ல. அவள் புன்னகை, நடை, வீட்டை பளபளவென பார்த்துக்கொள்வது எல்லாமே அவளை ஒரு அற்புதமான பெண்ணாக மாற்றியது. முதலில் அபிக்கு பிரியா மேல் சாதாரண மரியாதை மட்டுமே இருந்தது. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல அவள் புன்னகை, பேச்சு, நடை அபியோட மனசுல ஒரு தனி ஈர்ப்பை உருவாக்கியது. அவன் பார்வை அவள் மேல் அதிக நேரம் தங்க ஆரம்பித்தது. பிரியாவும் இந்த சின்ன சின்ன விஷயங்களை கவனிக்க ஆரம்பித்தாள். ஆனா இருவரும் எதுவும் பேசவில்லை. அவர்கள் மனசில ஒரு ரகசியமான அமைதியான உணர்வு வளர ஆரம்பித்தது. அந்த நாட்களில் வெயில் கொளுத்தியது, மழை இல்லை. ஒரு மதியம் அபி வீட்டுக்கு வந்தான். தாகமாக இருந்தான். பிரியா தன் கையால் தண்ணீர் கொடுத்தாள். அந்த நொடியில் அபியின் பார்வை அவள் முகத்தில், அவள் கழுத்தில் வழியும் வியர்வை துளியில், அவள் புடவை இறுக்கமாக இருந்த இடத்தில் தங்கியது. இந்த வெயிலை எப்படி தாங்குறீங்க? அபி கேட்டான், குரல் கொஞ்சம் கரகரப்பாக. பிரியா சிரித்தாள். பழகிடுச்சுனா எதுவும் கஷ்டமா தெரியாது அபி. ஆனா அவன் பார்வையில் இருந்த அந்த தீவிரமான தாகம் பிரியாவின் இதயத் துடிப்பை அதிகரித்தது. அந்த வெயிலில் அவர்கள் மனசில் இருந்த ஆசைகள் ஆழமாக வளர ஆரம்பித்தது. ஒரு மாலை சௌமியா பக்கத்து வீட்டுக்கு போயிருந்தாள். அபி வாசலில் உட்கார்ந்து விசிறி வீசிக் கொண்டிருந்தான். அப்போது பிரியா குளித்துவிட்டு வந்தாள். அவள் ஈரமான கூந்தல், அதிலிருந்து வழியும் தண்ணீர் துளிகள் அவள் முகம், கழுத்து, அவள் ஈரப்புடவை உடம்போடு ஒட்டியிருந்தது. இந்த காட்சியை பார்த்து அபியின் மூச்சு வேகமாகியது. ஏன் இப்படி பாக்குறீங்க? பிரியா சிரித்துக்கொண்டே கேட்டாள். அபி தன்னை கட்டுப்படுத்த முடியாமல், மாமி உங்கள பாக்கும்போது என் மனசு அலைபாயுது, கட்டுப்படுத்த முடியல என்றான் மென்மையாக. அந்த வார்த்தைகள் பிரியாவை உலுக்கியது. அவள் கண்கள், அவள் உடலும் அதே உணர்வை பேச ஆரம்பித்தது. அப்படி சொல்லாதீங்க, ஆனா என்று அவள் பேச்சை நிறுத்தினாள். அபி மெதுவாக அருகில் வந்தான். அவள் வியர்வையால் சூடான கையை பிடித்தான். அந்த ஒரு தொடுதல் பிரியாவின் உள்ளே மறைந்திருந்த ஆசைகளை வெளியே கொண்டு வந்தது. இருவரும் ஒரு நிமிடம் அமைதியாக ஒருவரை ஒருவர் பார்த்தனர். அந்த அமைதியில் வார்த்தைகளுக்கு இடமில்லை. பிரியாவின் கண்களில் கண்ணீர் திரண்டது. இது பாவம்னு தெரியுது அபி, ஆனா என் மனசு கேட்க மாட்டேங்குது என்றாள் குரல் நடுங்க. அவன் அவள் முகத்தை கைகளில் ஏந்தி மெதுவாக அருகில் இழுத்தான். அவர்கள் மூச்சு ஒன்றாக கலந்தது. அவள் உடல் நடுங்கியது. அந்த நடுக்கம் பயத்தால் இல்லை, கட்டுப்படுத்த முடியாத மகிழ்ச்சியால்.
அவன் அவளை மென்மையாக முத்தமிட்டான். அந்த தொடுதலால் பிரியாவின் உள்ளே ஏதோ உடைந்தது. பல வருடங்களாக மறைத்து வைத்திருந்த உணர்வுகள் வெளியே வந்தன. அந்த இரவு இருவரின் ஆசைகளும் ஆர்வமும் முழுவதுமாக வெளிப்பட்டது. குற்ற உணர்வு, பயம், வெட்கம் இருந்தாலும் அந்த கணம் தந்த மகிழ்ச்சி அதைவிட பெரியதாக இருந்தது. அந்த ஒரு இரவு அவர்கள் வாழ்க்கையை என்றென்றும் மாற்றியது. பல நாட்கள் கழித்து ஒரு நாள் இரவு வீடு முற்றிலும் அமைதியாக இருந்தது. சௌமியா ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தாள். பிரியா சமையலறையில் வேலை செய்து கொண்டிருக்க அபி தண்ணீர் குடிக்க வந்தான். அவர்கள் கண்கள் சந்தித்தன. அந்த ஒரு நொடியில் அந்த இரவின் நினைவுகள் அவர்களை மீண்டும் உலுக்கியது. மாமி, உங்கள பாக்கும்போது என் மனசு தகிக்குது, அபி சொன்னான் குரல் நடுங்க. பிரியா கண்களை தாழ்த்தினாள். என் மனசும் உன்னை விட முடியாம தவிக்குது அபி, என்றாள் மெதுவாக. அவள் கையிலிருந்த பாத்திரம் தரையில் விழுந்து சத்தம் கேட்டது. சௌமியா எழுந்து விடுவாளோ என்ற பயத்தில் இருவரும் உறைந்து போனார்கள். ஆனால் சௌமியா திரும்பி படுத்த சத்தம் கேட்டது. இருவருக்கும் கொஞ்சம் நிம்மதி வந்தாலும் அந்த பயம் அவர்கள் பந்தத்தை இன்னும் ஆழமாக்கியது. பிரியா கண்ணீருடன், இந்த வாழ்க்கை நமக்கு பாரமாக ஆகுது அபி, ஆனா உன்னை விட முடியல என்றாள். அந்த வார்த்தைகள் அபியின் இதயத்தை தாக்கியது. அவன் அவளை இறுக்கமாக கட்டிப்பிடிக்க விரும்பினான். ஆனால் பயம் அவன் கால்களை கட்டி போட்டது. அந்த இரவு இருவரும் வெவ்வேறு இடங்களில் உட்கார்ந்திருந்தாலும் அவர்கள் எண்ணம் ஒன்றுதான். இந்த ரகசிய ஆர்வம் நம் வாழ்க்கையை எப்போதாவது சாம்பலாக்கி விடுமோ?